ஹலோ, இன்னைக்கு Mahalayapaksham Palaharam வகைரால இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா Rava Upma தான். சிம்பிள். நிறைய பேருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. பட் நான் இன்னைக்கு செய்ய போகிற மெத்தடில் பிடிக்காதவா கூட சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். அது எதுக்காக சாப்பிட மாட்டேங்கிறாள்னா நெஞ்சு கரிக்கிறதுன்னு சொல்லுவா அந்த Rava Upma. பட் நான் இன்னைக்கு வந்து அதில் ஒரு டைஜஷன் ஆகிற மாதிரி அதில் ஒரு பொருள் போட போகிறேன். அது போட்டு பண்ணும்போது சாப்பிட்டேன்னா ஈஸியாக நல்லா டைஜஸ்ட் ஆகும், டேஸ்டாகவும் நல்லா இருக்கும். சிம்பிள் டிஃபன், டக்குன்னு பண்ணிடலாம். அதுக்கு தான் இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. இது பாருங்க, பம்பாய் ரவை. நம்ம யூஸ்வலாக உப்புமா பண்ணுவோமே அந்த ரவை இது. இந்த கப்பால் இது ஒன் சிக்ஸ்டி எம்எல் கப்பு. இந்த கப்பால் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ அவளுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு, ஜலம், தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், நெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, முந்திரி வேணுங்கிறவா முந்திரி போட்டுக்கோங்க. அடுத்து இது காரத்துக்கு வந்து பச்சை மிளகா. இந்த பாருங்க, இதுதான் இதுல சேர்க்க போறேன். என்னன்னா மாங்காய் இஞ்சி. இது பொடியா நெருக்கி வச்சுருக்கேன். எங்க பாருங்க, இதுதான் மாங்காய் இஞ்சி. எல்லாருக்கும் தெரியும், தெரியாத பிகினர்ஸ்க்கு சொல்றேன். இது வந்து வெஸ்ட் மாம்பலம், மயிலாப்பூர், இப்போ எல்லா கடையிலுமே பெரிய கரிகா கடையெல்லாம் கூட கிடைக்கிறது, ஆன்லைன்ல கூட கிடைக்கிறது உங்களுக்கு. இதுதான் ஈஸியா டைஜஸ்ட் ஆகும் இந்த மாங்காய் இஞ்சி போட்டா. கருவேப்பிலை, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம் ஒன்று, அவ்வளோதான். இப்போ ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த ரவையை இதில் போட்டு வறுத்துடலாம். வறுத்த ரவையாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு முறை இது மாதிரி நெய்யில் பெரட்டிட்டு பண்ணேன்னா நல்லா மணமாக இருக்கும், நல்லா உதிரு உதிராக வரும், கொஞ்சம் காணும் வறுக்கிறதால. வறுக்கும் போதே பாருங்க, அந்த நெய் விட்டதால நல்லா மணமாக இருக்குது சரிங்களா. இப்போ கொஞ்சம் லைட்டாக செவப்பாக வறுத்துருக்கேன், போதும். நல்லா வாசனை வரும், அந்த அளவு வறுத்தீங்கன்னா போதும். அவ அவ என்ன என்ன யூஸ் பண்ணுறீங்களோ, கல்லெண்ணெயோ ரிஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதோ அதை விட்டுக்கோங்க தேவையான அளவு. எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டுருவோம். கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், முந்திரி பிடிக்கிறோம் முந்திரி போட்டுக்கோங்க. இது செவக்கட்டும். இது செவந்ததும் இந்த பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன் இதுக்கு. அடுத்து இந்த மாங்காய் இஞ்சி, கருவேப்பிலை. அடுப்பை கொஞ்சம் சின்னதாக ஆக்கிட்டோன்னா ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு ஜலம் விடுறேன். மொத்தம் ஆறு கப்பு ஜலம் விட்டுருக்கேன். இப்போ இதில் இந்த கல் உப்பே போடுறேன். இல்லை டேபிள் சால்ட் வேணுன்றவா டேபிள் சால்ட் போட்டுக்கோங்க. புளிச்ச மோர் இருந்தால் கூட ஒரு கப்பு விடலாம். ஒரு கப்பு ஜலத்தை குறைச்சிண்டு அதை விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு லெமன் பிழிய போகிறதால மோர் விடலை. லெமன் ஒத்துக்காதவா புளிச்ச மோர், இந்த வெண்ணெய் எடுத்த மோர் இருந்தால் கூட விட்டுக்கலாம், மணமாக இருக்கும் நல்லா. இப்போ இதை கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே இந்த ரவையை கொட்டி கலர வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்களா நல்லா கொதிக்கிறது. இப்போ இந்த ரவையை கொட்டி கலந்துரும். இப்போது பிகினர்ஸ்லாம் என்ன பண்ணுங்க, அடுப்பை சின்னதாக வச்சுக்கோங்க, கட்டி தட்டிட போகிறதுன்னு பயப்படாது.
இது கொஞ்சம் பெரிய ரவையாக தான் இருக்குது, அதனால தான் நான் மூணு வச்சேன். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப சன்னமாக இருந்தால் ரெண்டரை வச்சுக்கோங்க ஜலத்தை. இப்படி வந்தோடனே அடுப்பு சின்னதாகவே இருக்கட்டும், அது மூடி வச்சுருங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ் இருக்கட்டும், நல்லா வேகும். பாருங்க, நல்லா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்து. நடுவில் ஒரு ரெண்டு முறை கலந்து விட்டேன். சூப்பராக வணக்கம் வணக்கம் மாங்காய் இஞ்சி வாசனை, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். பொதுவாக Mahalayapaksham வயசானவாள்லாம் இந்த மாதிரி ஸ்டேஜ் இருந்தால் தான் நல்லா முழுங்க முடியும். உதிர உதிராக இருந்தால் மென்னையை பிடிக்கிறதுன்பா. அறியாதவாள்லாம் பண்ணிக்கிறதுன்னா ரெண்டரை ஜலம் வச்சுக்கோங்க போதும். இதே தேங்காய் கூட போடலாம். கடைசியில் துளி உண்டு தேங்காய் துருவல் தேவைப்படுறவா போட்டுக்கோங்க. நான் போடல இன்னைக்கு. ஃபஸ்ட் நான் அடுப்பை அணைச்சுட்றேன். இதே காந்தல் அடி காந்தல் பிடிக்க வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சுட்டு இனிமேல் கலர வேண்டாம், அப்படியே வச்சிருந்தாலும் அடி பிடிச்சிரும். அந்த காந்தல் ஒரு மாதிரி வரும் பாருங்க, நல்லா இருக்கும். இப்போ ஸ்டவ்வை அணைச்சுட்டேன். இப்போ இந்த லெமன் இதில் பிழிஞ்சுடுறேன். லெமன் வேணாங்கிறவா பிழிஞ்சுக்காதீங்க, உடம்புக்கு ஆகாது எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவா விட்டுருங்கோ. இதுக்கு நல்லா ஒரு மூடி நான் ஒரு பழம் நல்லாவே பிழியலாம், நல்லா இருக்கும். ஏன்னா மாங்காய் இஞ்சியோடு சேரும்போது இது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியில் கொஞ்சோண்டு இந்த கொத்தமல்லி போடுறேன், கருவேப்பிலை ரெண்டு. ஸ்டவ்வை அணைச்சுட்டு பிகினர்ஸ்லாம் அந்த லெமனை பிழிங்கோ, இல்லைன்னா கசந்து போயிடும். இதுவே ஆறு நாளே இன்னும் கொஞ்சம் உதிர் உதிராயிடும். முதல்லயே அந்த நெய்யை விட்டு வறுத்துட்டோம், வேண்டாம். நான் இந்த குழந்தைகளுக்காக வேண்டி மேலாக ஒரு ஸ்பூன் விடுறேன், அவ்வளோதான். வாசனையாக இருக்கும் போதும். வணக்கம் வணக்கம், Rava upma ரெடி. இந்த உப்புமாக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் இன்னைக்கு வெறும் சர்க்கரை ஊறுகாய் தான் தொட்டுன்னு சாப்பிட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு எது தேவைப்படுறதோ, தேங்காய் சட்னி அரைச்சி தொட்டு சாப்பிடலாம். மத்தியானம் வச்சு குழம்பு சாம்பாரோ ஏதோ வெத்த குழம்பு ஏதோ தொட்டுண்டு சாப்பிடலாம். லெமன் ஊறுகாய் அது நல்லா இருக்கும். வேற ஏதாவது ஊறுகாய், ஆவக்காய், கடாரங்காய், என்ன கார ஊறுகாய் இருக்கோ அது கூட தொட்டுன்னு சாப்பிடலாம். என்ன கேட்டால் ரொம்ப பெஸ்ட்டு உப்புமாக்கு நான்லாம் சர்க்கரைன்னு தான் சொல்லுவேன். அவ அவ விருப்பத்துக்கு தொட்டுண்டு சாப்பிடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.